Kadavul Arul TV நேயர்களுக்கு 2024ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 1/1/2024 அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, மக நட்சத்திரம் 3ஆம் பாதம், கௌளவ கரணம், பிரீத்தி நாம யோகம், தேய்பிறை பஞ்சமி திதி. இந்த நாளில் இந்த நட்சத்திரம், இந்த திதி, இந்த கரணத்தில் புத்தாண்டு அப்படிங்கிறது பிறகுது. கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா கன்னிகா லக்னத்தில், கன்னி லக்னம், லக்னத்திலே கேது, கன்னி லக்னத்தில் கேது, 7ஆம் வீட்டில் ராகு, கன்னி லக்னத்துக்கு 8ஆம் வீட்டில் குரு, கன்னி லக்னத்துக்கு 6ஆம் வீட்டில் சனி. இது வருட கிரகங்களுடைய நிலவரம். என்னென்னா நம்ம எப்போவுமே புத்தாண்டு பலன்கள் எடுக்கும்போது ஒரு பொதுவாக ஒரு வருட ராசி பலன், பெயர்ச்சி பலன் இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது வருட கிரகங்களான குரு, சனி, ராகு, கேது இதை நம்ம கணக்கில் எடுத்துக்கோம். அந்த அடிப்படையில் புத்தாண்டு பிறக்கக்கூடிய லக்னமான கன்னி லக்னத்துக்கு லக்னத்திலேயே கேதுவும், கன்னி ராசியில் கேதுவும், 7ஆம் வீடான மீனத்தில் ராகுவும், 8ஆம் வீடான மேஷத்தில் குருவும், 6ஆம் வீடான கும்பத்தில் சனியும் இருக்கிறாங்க. இந்த நிலையில் இருக்கக்கூடிய இந்த கிரக நிலவரங்கள் உலக மக்களுக்கு என்ன ஒரு நற்செய்தியை சொல்லுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, பொதுவாக இந்த ராசின்னு இல்லாமல் அனைத்து தரப்பு மக்களுக்கும் என்ன விதமான பலன்கள் இந்த ஆண்டு, அதாவது ஒரு ஆண்டு பிறக்குது அப்படின்னா அந்த ஆண்டினுடைய ஜாதகத்தை வச்சு அந்த ஆண்டு முழுக்க என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இது ஜோதிடருடைய ஒரு பழக்கமான விஷயம். இப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த ஆண்டு வருட கிரகங்களில் குரு பகவான் வலுத்திருக்கார். ஏன்னா அவர் நட்பு வீட்டில் 8ஆம் லக்னத்துக்கு, இந்த வருட லக்னத்துக்கு 8ஆம் வீட்டில் செவ்வாயினுடைய வீட்டில் நட்பு வீட்டில் போய் அமர்ந்திருக்கார். இது நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி உண்டு. அதாவது மே மாதம் குரு பகவான் ரிஷபராசிக்கும் போயிட்டு மறுபடியும் மேசராசிக்கு வருவாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த ஆண்டுனுடைய லக்னத்தை இந்த ஆண்டிலேயே குரு பகவான் பார்க்கறது அப்படிங்கிறது மிகப்பெரிய, அதாவது குரு பார்க்க கோடி நன்மை, குரு பார்க்க கோடி தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு லக்னத்தை குரு பகவானே பார்க்கறதுனால, அங்கே லக்னத்திலே கேது இருக்கிறதுனால ஆன்மீகவாதிகளுக்கும் ஆன்மீகத்தை தூக்கி பிடிக்கிறவங்களுக்கும் ஒரு வெற்றிகரமான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. அதை வந்து கிரகங்கள் படம் பிடிச்சு காட்டுது. அதே சமயத்தில் 6ஆம் வீட்டில் சனி, இந்த ஆண்டினுடைய ஜாதகத்தில் 6ஆம் வீட்டில் சனி அப்படின்னா உழைக்கக்கூடிய மக்களுக்கு, உழைப்பாளிகளுக்கு, பொதுமக்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை இங்கே சொல்லுது. அதாவது உழைக்கக்கூடிய மக்களுக்கு நல்ல ஆதாயங்களும் அனுகூலமும் இந்த ஆண்டு உண்டு. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆண்டு அரசாங்கத்துக்கு மக்களாலையும் மக்களுக்கு அரசாங்கத்தாலையும் ஒரு சிறப்பான ஒரு நல்ல இணக்கமான ஒரு முறையும் நல்ல ஆட்சி மாற்றங்கள் நிச்சயம் உண்டு அப்படிங்கிறத கிரக நிலவரங்கள் சொல்லுது. குறிப்பாக கடந்த ஆண்டுகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஆலயங்களுக்கு சின்ன சின்ன சேதாரங்கள் நடந்தது, சில ஆலயங்கள் மூடப்பட்டது, சில ஆலயங்களில் தொந்தரவான விஷயங்கள் நடந்தது, சில ஆலயங்கள் மூடப்பட்டது, சில ஆலயங்கள் இடைக்கப்பட்டது.
அது ஏன் அப்படின்னு கவனிச்சிங்கன்னா, குருவும் ராகுவும் ஒரே ராசியில் இருந்திருப்பாங்க. இப்போ இந்த ஆண்டின் நிலவரப்படி ராகு பிரிஞ்சு மீன ராசிக்கும் குரு பகவான் தன்னுடைய நட்பு வீடான மேஷத்துக்கும் தனித்தனியே இருக்கிறதுனால இந்த ஆண்டு கோயில்களுக்கு சிறப்பான ஒரு ஆண்டாக இருக்கும். அதாவது பழமையான ஆலயங்களுக்கு கும்பாபிஷேகங்கள் நடத்தப்படும், பழமையான ஆலயங்கள் புதுப்பிக்கப்படும், மக்கள் அதிகமாக ஆலய வழிபாட்டில் ஈடுபடுவாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்லையும் பாரம்பரியமான வழிபாடுகள்லையும் மக்கள் ஈடுபடுவாங்க அப்படிங்கிறத இந்த ஆண்டு ஜாதகம் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக சொல்லுது. விலைவாசிகளுடைய ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறது பொதுமக்களை பாதிக்காது. பொதுமக்களுக்கு ஒரு நல்ல விதமான பொருளாதார உயர்வு தான் இது கொடுக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா குரு பகவான் இந்த ஆண்டில் மேஷத்துலேருந்து இந்த ஆண்டினுடைய ஜாதகத்தில் ரெண்டாம் பாவத்தை பார்க்குறாங்க. அப்போ ரெண்டு தான் தனம், குடும்பம், வாக்கு, நேத்திரம்னு சொல்லக்கூடிய பகுதி. அப்போ இந்த ஆண்டு மக்களுக்கு பொருளாதாரம் அப்படிங்கிறது சீராக இருக்கும் அப்படிங்கிறது இதிலே தெரியுது. இந்த ஆண்டு மக்களுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையா இந்த வருடத்தினுடைய லக்னத்துக்கு 4ஆம் வீட்டை பார்க்குறாரு. அப்போ பொதுமக்களுக்கு ஆரோக்கியத்துக்கு ஒரு நல்ல விஷயம். ஏன்னா நம்ம கடந்த ஆண்டுகளை நம்ம பயணித்து வந்ததில் கவனிச்சோம்னா ஒரு பயம் நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா கொரோனா அப்படின்ற ஒரு விஷயம் வந்தது. ஸோ இது இந்த மாதிரியான பாதிப்புகள் இந்த ஆண்டில் நடக்குமா அப்படின்னா இந்த ஆண்டுகளில் கொரோனா வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் பாதிப்புகள் அந்த அளவுக்கு இருக்காது. மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. ஆனால் இந்த ஆண்டு அதுக்காக 100% நல்ல விதமாக தான் இருக்குமா அப்படின்னா கிடையாது. சில பாதிப்புகளும் உண்டு. இந்த ஆண்டு பாதிப்புகளும் உண்டு. அதே நேரத்தில் 70% நல்ல பலன்களும் 30% பாதிப்புகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த ஆண்டினுடைய கிரக நிலவரங்கள் இருக்குது. இப்போ நம்ம 2024 புத்தாண்டு பலன்களில் ரிஷப ராசிக்கு உண்டான பலன்களை பார்க்குறோம். அதாவது ஒரு ராசிக்காரங்களுக்கு எப்போவுமே அந்த செட் ஆஃப் பீப்புளுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா, இந்த புத்தாண்டு பிறகுது, இதில் நமக்கு நல்லது நடக்குமா, ஒரு வீடு கட்டுவோமா, கல்யாணம் ஆகுமா, குழந்தை கிடைக்குமா, அல்ல சொத்து வாங்குவோமா, இப்படின்ற எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்கும். இந்த ரிஷப ராசிக்கு இந்த ஆண்டு கிரக நிலைகள் என்ன பலன்களை கொடுக்க இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த ரிஷப ராசி அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. அதை நம்ம மேஷம் ரிஷபம்னு எடுத்து வரும்போது இரண்டாவது ராசி. 2 அப்படின்னாவே வாக்கு அப்படின்னு அர்த்தம். இனிமையாக பேசக்கூடியவங்க ரிஷபராசிக்காரங்க. உழைப்புக்கு பேர் பண்ணவங்க ரிஷபராசிக்காரங்க. ஏன் அப்படி சொல்கிறோம்னா, ரிஷபத்தினுடைய உருவத்தை பாருங்கள், மாடு, காளை மாடு. காளை மாடுன்னு கூட சொல்லக்கூடாது, அது செக்கு மாடு. செக்கு மாடு என்ன பண்ணும்னா அதனுடைய வேலை அந்த செக்கை சுற்றிக்கிட்டே வரும். மாற்றத்தை விரும்பாத ராசின்னு பேர் ரிஷபத்துக்கு. ஸோ இப்படிப்பட்ட ரிஷபத்துக்கு உங்களுக்கு 12ஆம் வீட்டில் குரு இருக்காங்க. பொன்னவன் 12லேற மாதே பொன்ராமன் கையம்பால் ராவணன் மாண்டான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக இப்போவும் அதே மாதிரி நடக்குமானா கிடையாது. ஏன் அப்படி கிடையாதுன்னு சொல்கிறோம்னா, இந்த குரு பகவான் 12ஆம் வீட்டிலேருந்து ஜென்மத்துக்கு வருவார். அப்போ ஜென்மத்துக்கு குரு வரும்போது உங்களுக்கு 5ஆம் வீட்டை குரு பார்ப்பார், 7ஆம் வீட்டை குரு பார்ப்பார், 9ஆம் வீட்டை குரு பார்ப்பார். அப்போ ஒரு சேர ஏக காலத்தில் 5, 7, 9 குரு பார்க்கும்போது 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், 7ஆம் இடம் கலஸ்திரஸ்தானம், 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். இதை மீறி உங்களுக்கு ஒரு கெடுதல் நடந்துடவே முடியாது. குரு பகவான் நின்ற வீட்டை கெடுப்பார்னாலும் அவர் வலுப்படுத்தக்கூடிய வீடுகள் பூர்வ புண்ணியஸ்தானம், பாக்கியஸ்தானம்ன்ற 2 பிளேஸ்மெண்ட்டை அவர் வலுப்படுத்துறார். அதனால முக்கியமாக இந்த குரு பார்வையால் உங்களுக்கு யோகம்.
அடுத்து உங்களுக்கு 10ஆம் வீட்டு சனி. இந்த 10ஆம் வீட்டு சனிக்கு பேர் கர்மச்சனின்னு பேர். கர்மக்காரகன் சனிக்கு பேர் கர்மக்காரகன். 10ஆம் வீட்டுக்கு சனி வந்தான்னா அவனுக்கு பேர் கர்மச்சனின்னு பேர். அப்போ இந்த 10ஆம் வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய சனி பகவான் 9 குடையவர். 9 குடையவர் 10 கனெக்ட் ஆனார்னா அவருக்கு பேர் தர்ம கர்மாதிபதினு பேர். அப்போ இந்த 9 குடையவர் 10ஆம் வீட்டில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது. தர்ம கர்மாதிபதி யோகத்தில் அவர் அமர்ந்திருக்கார். அதனால உங்களுக்கு கெடுதல் செய்ய மாட்டார். அந்த சனி பகவான் 4ஆம் வீட்டை பார்ப்பார். உங்களுடைய 4ஆம் வீட்டை பார்க்கறது உங்களுக்கு ஒரு சொத்து வரவு இருக்குது, வரப்போகுது, வந்துக்கிட்டு இருக்கு. வீடு கட்ட போகிறீங்க, வீடு கட்டிடுவீங்க இந்த ஆண்டு முடியதுக்குள்ளே. இந்த 2024க்குள்ளே உங்களுக்கு வீடு அப்படின்ற ஒரு அமைப்பு குரு பகவானும் சனி பகவானும் இணைஞ்சு கொடுக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுடைய 7ஆம் வீட்டை பார்ப்பார். இது என்ன காரணம் இதை மென்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா, 7ஆம் வீடு தான் திருமணஸ்தானம். சனியினுடைய தொடர்பு 7ஆம் வீட்டுக்கு இல்லாமல் திருமணம் நடக்காது. அப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு 2024 திருமண வயதில் காத்து கொண்டு இருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயம் திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத இதை அறுதிட்டு சொல்லுது. அதே மாதிரி குரு பகவானுடைய பார்வையும் இந்த ஆண்டு அந்த 7ஆம் வீட்டுக்கே விழுகும், ஒரு சேர கிடைக்கும். ஸோ இது உங்களுக்கு ஒரு அற்புதமான விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் வீட்டில் கேது இருக்காங்க. ரிஷபத்துக்கு 5ல் கேது அப்படிங்கிறது திட்டமிடல்களில் சில மாற்றங்கள், எதிர்பார்த்த வருமானங்கள் தடையாகி போகிறது, சிந்தனைகளில் மாற்றம், தேவையற்ற சிந்தனை, குழப்பங்கள் இதெல்லாம் இருந்துக்கிட்டு இருக்கும். இந்த குரு பகவான் 2ஆம் அதாவது ரிஷப வீட்டுக்கு வந்து 5ஆம் வீட்டை பார்க்கும்போது உங்களுடைய குழப்பங்கள் தீர்ந்து தெளிவான எண்ணங்கள், தெளிவான திட்டமிடல், திட்டமிட்டபடி செயல்படுதல் இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். பார்த்தீங்கன்னா லாப குரு உங்களுக்கு லாப ராகு, 11ஆம் வீட்டு ராகு. இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா உங்களுக்கு லாபத்தை பன்மடங்கு பெருக்கி கொடுக்க போகிறார் அப்படின்னு அர்த்தம். ஸோ உங்களுக்கு லாபமும் அதிகமாக கிடைக்குது, தொழிலும் சிறப்பாக இருக்குது. குறிப்பாக Rishabam அப்படின்றது 2, 5 கூடிய புதன் வருவார். கணக்கு போட்டு வாழக்கூடியவங்க. இந்த கணக்கு இவங்க கணக்கு எப்போவுமே கணக்கு கச்சிதமாக இருக்கும், அது மாறாது. அப்படிப்பட்ட 5ஆம் வீட்டை குருவும் பார்க்கறதுனால உங்களுடைய கணக்கு அப்படின்றது ரொம்ப துல்லியமாக இருக்கும். இந்த சனி பகவான் தொழில்களில் வேலை மாற்றத்தையும் ஒரு பயணத்தின் மூலம் வருமானத்தை கொடுக்குற வேலையும் இந்த சமயத்தில் ரிஷபராசிக்கு இந்த 2024ஆம் ஆண்டு கொடுக்க இருக்கார். அப்போ தொழிலில் முன்னேற்றம், தொழிலில் வளர்ச்சி, புதிய தொழில் தொடங்குதல், புதிய இன்வெஸ்ட்மெண்ட், இது எல்லாமே ரிஷபராசிக்கு 2024 உண்டு, சுபமாக இருக்குது. 70% ரிஷபராசிக்கு நல்ல பலன்களை சொல்லுது. ரிஷபராசிக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குறிப்பாக சனியினுடைய ஒரு அமைப்பில் உங்களுக்கு பரிகாரம் அப்படின்றது சொல்லணும். என்னன்னு கேட்டிங்கன்னா சிவாலயங்களுடைய வழிபாடு. சனி பகவான்னா ஈஸ்வர பட்டம் பெற்றவர் இல்லைங்களா? அதனால் பழமையான சிவன் கோயிலில் போய் வழிபடும்போது உங்களுக்கு சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தவிர்க்கலாம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.